தேர்தலில் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் நல்லாட்சிக்கு ஒரு சான்றாக விக்கிரவாண்டி தேர்தல் முடிவுகள் இருக்க போகின்றது மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் வெற்றி பெற போகிறார் ஏற்கனவே கூறியது போல இந்த வெற்றி மக்களின் மக்கள் அளித்த வாக்குகள் இது நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களின் திராவிட மாடல் அரசுக்கு கிடைத்த நற்சான்றிதழ் என்றுதான் நான் சொல்ல வேண்டும் அதாவது இந்த தேர்தலை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி அதாவது பாஜக கூட்டணியை பாஜக கூட்டணி முன்னேற்ற கழகத்தின் மாற்று அதிமுக தான் இங்கே மதவாத சக்திகளுக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை இந்த தேர்தலை அதிமுக புறக்கணித்திருக்க கூடாது அதிமுக வாக்காளர்களும் இந்த முறை மதவாத பாஜக கூட்டணியை புறக்கணித்து விட்டு நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்கு வாக்களித்துள்ளார் தொகுதி வந்து நம்ம உங்களுடைய பாராளுமன்ற வந்து இந்த ரெண்டு தொகுதிக்கும் நம்ம வந்து என்ன என்ன அதாவது நான் என்னுடைய நாடாளுமன்றத்தில் என் கன்னி பேச்சில் நான் குறிப்பிட்டது அதை மைக் அவங்க ரெண்டு நிமிஷம் பேச விட்டாங்க அதுக்கப்புறம் மைக் பிடிங்கிட்ட இருந்தாலும் என்னுடைய உரத்த குரலில் மூன்றாவது செய்தியாக காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம் நடைமுறைப்படுத்த வேண்டும் பல்வேறு நிதி நெருக்கடிக்கு மத்தியில் எங்களுடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை உள்ளார்கள் ஆனால் ஒன்றிய அரசின் ஒத்துழைப்பு அவர்கள் போதிய நிதியை அவர்கள் அளிக்க வேண்டும் அது மட்டுமல்ல இந்த திட்டம் காவேரி வைகை குண்டாறு மட்டுமல்ல தென்னிந்தியாவின் தீபக தீபத்திய நதிகள் மகாநதி கோதாவரி கிருஷ்ணா பெண்ணார் காவேி வைகை குண்டாறு இதுதான் அந்த முழுமையான திட்டம் கிட்டத்தட்ட ஐந்து மாநிலங்கள் தென் மாநில மாநிலங்கள் பயன்பெறும் தமிழ்நாட்டிலும் கிட்டத்தட்ட ஐந்து மாவட்டங்கள் பயன்பெறும் அந்த வகையில் என் தொகுதி என் தொகுதியில் உள்ள திருச்சி புதுக்கோட்டை கந்தர்வகோட்டை பகுதியில் உள்ள அந்த தண்ணீர் பிரச்சனை அது மட்டுமல்ல விவசாயத்துக்குரிய போதிய அந்த தண்ணீர் வசதியும் கிடைக்கும் ஆகையால் நம்முடைய ஒன்றிய அரசு இந்த திட்டத்திற்கு போதிய நிதியை அளிக்க வேண்டும்